ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இது என்ன அப்படின்னா, நம்ம நரைமுடிக்கு தானங்க ஆயில். நரைமுடிக்கு தான் தீர்வே இல்லையேங்க, நீங்கள் எப்படி தீர்வு கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக வந்து நரைமுடிக்கு தீர்வு இருக்குது. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதை பயன்படுத்தி பயனடைஞ்ச பிறகு தான் நான் இதை உங்கள்கிட்ட விற்பனைக்கே வந்திருக்கேன். என்ன என் இதில் என்னென்ன கலந்துருக்கும் அப்படின்னு கேட்டால், மருதாணி, அவுரி, அதுக்கப்புறம் முதியார் கூந்தல், இது மூணு மட்டும்தான், வேறு எந்த ஹெர்பலும் கிடையாது. இதை மூணை மட்டும் அரைச்சி பச்சையாகவே பறித்து, ஃப்ரெஷ்ஷாக நல்லா பச்சையாக பறித்து பறித்து தண்ணி ஊற்றாம அரைச்சி அதை ஒரு பாத்திரத்தில் வச்சு, அதுக்கப்புறம் அதில் எண்ணெய் க அதாவது சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் வாங்கின தேங்காய் எண்ணெய் கலந்து வச்சு ஒரு நாற்பத்தெட்டு நாள் வெயிலில் வச்சு எடுத்து இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பார்த்திங்கன்னா இப்போ தெரியும் உங்களுக்கு கலர் நல்லா இறங்கியிருக்கா பார்த்தீங்களா? இப்போ இது எப்படி நம்ம ஹேரில் ஒட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தலை குளிச்சுட்டு அடுத்த நாள் நம்ம என்ன நார்மலாக ஆயில் எண்ணெய் வைக்கிற மாதிரியே பூசிட்டு வந்தோம் அப்படின்னா இது நல்லாவே வந்து தலைமுடியில் க கலர் ஒட்ட ஆரம்பிச்சிடும். மூணு மாசத்துல வந்து நரைமுடி எல்லாமே ப்ரௌன் கலர் ஆகுறத நம்ம ப செம்பட்டை முடி ஆகுறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து கருப்பு நிறமாக மாறும். நரைமுடி கருப்பு நிறமாக ஆறு மாசத்துல மாறிடும். இப்போ நரைமுடி இல்லாதவங்க முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பது வயசு ஆனாவே நரைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களும் இதை பூசிக்கலாம். அவங்க பூசிட்டு வரும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, முடி நரைக்கவே நரைக்காதுங்க. இந்த ஆயிலை வந்து தொடர்ந்து நம்ம எப்பயுமே நார்மலாக ஆயில் பூசுவோம். நரைமுடி நரைச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம டையை தேடி ஓடுறோம், அதில் கெமிக்கலு அது கொஞ்ச நாள் பயன்படுத்திட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறம் வந்து கண்ணு தெரியாமல் போயிடுது, கண்ணில் பிரச்ச பிரச்சனை வந்துடுது. இதெல்லாம் வந்து தவிர்க்க தான் நம்ம வந்து இந்த மூலிகை எண்ணெயை வந்து நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இதை வந்து வாங்கி பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். இது வந்து நூறு சதவீதம் உண்மை தான். ஏன்னா மூலிகை மட்டுமே, வேறு எந்த கெமிக்கலுமே கிடையாது. இப்போ மூலிகை சாறை மட்டுமே இப்போ நம்ம எப்படி எடுத்திருக்கோன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? இப்போ வந்து இது வந்து ரீசெல்லிங் ப்ரைஸு என்னன்றதை, ப்ரைஸ் என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து ரீசேல் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம பத்து பாட்டில் கொடுக்க போனோம் போனோம். இதுதான் நம்ம ஸ்டிக்கரு, சரிங்களா? மருதாணி அவுரி இலை ஆயில், இது நம்ம ஸ்டிக்கரு. ஆனால் நம்ம ஒட்டலைங்க, ஒட்டலை. அப்படி ஸ்டிக்கர் ஒட்டியும் வாங்கிக்கலாம். இல்லை ஸ்டிக்கர் எனக்கு வேணாம், நான் வந்து ஆயில் மட்டும் எடுத்து நான் சேல் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்து சேல் பண்ணிக்கலாம். ரீசெல்லிங்கும் தர்றோம், வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு இந்த ஆயில் வேணும் அப்படின்னா நம்பர் நம்பருக்கு ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அட்ரஸை சென்ட் பண்ணி வைங்க, நான் பார்சல் அனுப்பி வைக்கிறேன். ஓகே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி மூலிகை இலை தழை, ஹேர் பேக், ஹேர் வாஷ், இந்த மாதிரி என்ன ஒரு மூலிகை மருந்து வேணுனாலும் நம்ம நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோங்க. Thank you.